வேதனையோட அப்படின்னு கூட மொழிபெயர்க்கலாம். வருத்தம் வேதனை சேம் மீனிங், சேம் எபிரேய வார்த்தையிலிருந்து வருது, மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. வருத்தம்னாலும் வேதனைனாலும் ஒன்று. அதுதான் நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டில் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனுடனே கூட வேதனையை கூட்டார். எப்படி சொல்லியிருக்கு பாருங்க, வேதனையை கூட்டார். அப்ப இவன் இப்படி செய்ததுனால பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கோன்றார் மனுஷன்ட்ட. ஏவாள்கிட்ட பேசியாச்சு, இப்போ மனுஷன் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். அந்த விளைவு என்ன? அந்த சாபத்தினுடைய விளைவு எப்படி இவனை பாதிக்கும்? நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோட அதன் பலனை புசிப்பாய். ஏன் வருத்தத்தோட? ஏன் அதுல என்ன வருத்தம் இருக்குது? அதுல என்ன வேதனை? டாயில்னு வருது ஆங்கிலத்தில், கடின உழைப்பினால் அப்படின்ற அர்த்தத்தில் வருது. அந்த கடின உழைப்பு தான் வருத்தம். ஏன் கடின உழைப்பு? அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். அடுத்த வசனம் சொல்லுது. அதாவது இவன் விதைக்கிறான், இவன் அறுத்து சாப்பிடணும்னு பார்க்குறான். இவன் அறுத்தது சாப்பிட்றதுக்குள்ள முள்ளும் அது குறுக்கும் விளைஞ்சு அந்த இவன் விதைச்சது விளைஞ்சு வராதபடிக்கு நெருக்கடி கொடுக்குது. அதை தடுத்து நிறுத்துறதுக்காக ஏராளமாக சுற்றி விளையுது. இவன் விதைக்காதது சும்மா இஷ்டத்துக்கு விளையுது. அதனால் இவன் விளைச்சதை தண்ணி பாய்ச்சிறது, அதை சரி பார்க்கறது மட்டும் இல்லை, இப்போ வந்து இதை டீல் பண்ணணும். இந்த முள்ளும் குறுக்கையும் டெய்லி பிடுங்கணும், டெய்லி தூக்கி எறியணும். அது வந்து இதை நெரிச்சு கொண்டாதபடிக்கு, இந்த செடி வராதபடிக்கு, கனி தராதபடிக்கு ஆக்கிடக்கூடாது. இல்லைன்னா சோறு இருக்காது நாளைக்கு. அதனால் இதுக்காக அதிகம் உழைக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி வருத்தத்தோட பலனை புசிப்போம். அந்த வருத்தன்ற வார்த்தை இங்கே வருது இல்லையா? இதே அந்த பதினாறாம் வசனத்தில் வர்ற வேதனைன்ற அதே வார்த்தை அதான் சொன்னேன் நான் உங்களுக்கு. பெண்ணுடைய கற்ப வேதனை பற்றி சொல்லும்போது வேதனைன்னு வருது இல்லையா? அதே வார்த்தை தான் இங்கே வருத்தம்னு வருது. அப்போ பாவத்தினுடைய விளைவு பாருங்க, ஆணையும் பாதிக்குது, பெண்ணையும் பாதிக்குது, எல்லா விதத்திலையும் பாதிக்குது. பிள்ளை பிறக்கிறப்ப மட்டும் இல்லை, வளர்ப்புலையும் இது, சாகும்போதும் அழுகுறோம், நினச்சி நினச்சி காலமெல்லாம் அழுதுட்டு இருக்கிறோம். பிள்ளை பிறக்கணும்னு விரும்புகிறோம், பிள்ளையை பெற்றுக்கொள்ளணுன்றது பெரிய ஆசையாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் மகிழுகிறோம். ஆனால் அதில் எவ்வளோ வேதனை இருக்குது. அவர்கள் சரியாக வராதப்போ, அவர்கள் வெற்றி பெறாத போது, அவர்கள் வேலை இல்லாமல் இருக்கும்போது, வாழ்க்கையில் கஷ்டப்படும் போது, பசி பட்டினியில் இருக்கும்போது, அவருடைய வாழ்க்கை சரியாக போகாதபடி, திருமண வாழ்க்கை கெடும்போது, அதிலெல்லாம் ஃபெயிலியர் வரும்போது நம்ம பாதிக்கப்படுறோம். நம்ம ரூமை சாத்திட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறோம். வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன். இன்றைக்கு ஊரில் நடக்கிற அத்தனை பிரச்சனைகள் ஜனங்கள் சொல்கிறாங்க, எனக்கு என்னையா இப்படி நடக்குது, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, பிள்ளைகிட்ட பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, அதில் பிரச்சனை, இதில் பிரச்சனை, ஏன்னு தெரியலையா? அதுதான் பிரசங்கம்.